வணக்கம். அதிகாரம் 39 இறைமாட்சி, குறள் எண் 390. கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கொடை அழி, கொடையை பிரிச்சிருங்க, அதாவது ஈகை, உதவி செய்தல், அடுத்தவர்களுக்கு கொடை அளித்து உதவி செய்தல். அப்புறம் கொடை அழி அப்படின்னா அருள் செய்தல். அது எப்படின்னா முகம் மலர்ந்து இனியவற்றை கூறி அருள் செய்தல், அதுதான் கொடை அழி. ரெண்டு விஷயம் முடிஞ்சிருச்சு. அடுத்து செங்கோல் அப்படின்னா நல்ல ஆட்சி, மக்களுக்கு சாதகமான ஆட்சி. குடி ஓம்பல் அப்படின்னா என்னென்னா, குடின்னா என்னென்னா தனது ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஆட்சிக்குட்பட்ட குடிகளை பாதுகாத்தல். இந்த நான்கும் இவை நான்கும் உடையானாம் உடையவன் வேந்தற்கு, அதாவது அரசர்க்கெல்லாம் ஒளி அப்படின்னா விளக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த உடையானாம்னா என்னென்னா உடையவர், அப்புறம் தான் அவங்க தான் வந்து அரசர்க்கெல்லாம் விளக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த குறள் கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஈகை, அருள், நல்லாட்சி, தனக்கு தனது குடிகள், அதாவது தனது மக்களை வந்து பாதுகாத்தல் ஆகிய நான்கும் உடையவனே வேந்தர்க்கெல்லாம் ஒளி, அதாவது அரசர்க்கெல்லாம் விளக்காக கருதப்படுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. குறள் விளக்கம்: கொடை அருள் செய்தல், நல்லாட்சி, ஆட்சிக்குட்பட்ட குடிகளை பாதுகாத்தல் இவை நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.